வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS செய்யணும்னு நீங்க விருப்பப்பட்டால் ஏற்றுமதி சம்பந்தமா முழுமையான விவரங்களை முதல்ல கத்துக்கோங்க. எக்ஸ்போர்ட்டுக்கான கம்ப்ளீட் ப்ரொசீஜரை கத்துக்கோங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டுக்கான கம்ப்ளீட் ப்ரொசீஜரை ட்ரைனிங்கை எடுக்கிறதுக்கு நீங்க எங்கேயும் போய் அலைய வேண்டியதில்லை. எந்த ஊர்ல நடத்துறாங்க, நீங்க ஊர் ஊரா போகணுங்கிற அவசியம் இல்லை. உங்க ஃபேமிலியோட இருக்கும் இடத்துல நீங்க இருக்கக்கூடிய வீட்டில இருந்தே கத்துக்கொள்ளலாம். அதற்காக எங்ககிட்ட ஒரு 3 ஆப்ஷன்ல நாங்க ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஒண்ணு நாங்க டைரக்டா கொடுக்குறோம், இரண்டாவது PENDRIVE பேக்கேஜ் மூலமா கொடுக்குறோம், மூன்றாவது ஆன்லைன் மூலமா கொடுக்குறோம். 3 ஆப்ஷன்ல எங்களுடைய ஏற்றுமதிக்கான பயிற்சி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நீங்க LEARN FROM HOME, வீட்டில் இருந்து கொண்டே ஏற்றுமதி தொழிலை கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க தேர்வு செய்யலாம். ஸோ இந்த LEARN FROM HOME ஆப்ஷன்ல நாங்க எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு PENDRIVE பிளஸ் ஒரு புக்கு. பென்டிரைவ்ல கிட்டத்தட்ட ஒரு 30 டாபிக் EXPORT சம்பந்தமான கம்ப்ளீட் ப்ரொசீஜர் உங்களுக்கு வீடியோல உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதுல 10 ஹவர்ஸ் ப்ரோக்ராம் அதுல இருக்கு. நீங்க 10 மணி நேரம் ப்ரோக்ராம் அதுல பார்க்கலாம். நீங்க பொறுமையாக வீட்டுல டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு 1 ஹவர் ஒவ்வொரு டாபிக்கா நீங்க தெரிந்து கொள்ளலாம். அந்த தெரிந்து கொண்டு அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு அந்த சந்தேகங்களை உடனடியாக நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதுல ஒரு முக்கியமான ஆப்ஷன் என்ன, நீங்க ஃபேமிலியோட உட்காந்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு பிசினஸை கத்துக்கணும்னா நீங்க வந்து வேற ஊருக்கு நீங்க இங்க இருந்து நீங்கள் உங்களுடைய உங்க மனைவி இல்ல உங்களுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு நீங்க வேற வெளியூர்ல போய் நீங்க ட்ரைனிங் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டில இருந்துட்டே பொறுமையாக டிவியில அல்லது லேப்டாப்ல போட்டு பொறுமையாக கற்றுக்கொள்ளலாம். ஃபேமிலியோட கத்துக்கொள்ளும் போது என்னன்னா, ஒரு பிசினஸ் பத்தின முழுமையான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும் போது நீங்க அதுல ஈடுபடும் போது நிறைய விஷயங்கள் நீங்க எளிதில் செய்ய முடியும். ஸோ இந்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை பத்தி தான் நம்ம இப்ப அதுல பார்க்க போறோம். ஸோ இந்த PENDRIVE பேக்கேஜ்ல என்னென்ன டாபிக் இருக்கு, இந்த பென்டிரைவ்ல என்னென்ன விஷயங்கள் நாங்க சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத டாபிக் வைஸா நம்ம இப்ப பார்க்கலாம். ஒன்றாவது எக்ஸ்போர்ட்டுக்கான பேசிக், இரண்டாவது எக்ஸ்போர்ட்டுக்கான டவுட்ஸ் அண்ட் கிளாரிபிகேஷன்ஸ், மூன்றாவது ஏற்றுமதிக்கான company ஆரம்பிக்கிறது, EXPORT company செட்டப், License எப்படி எடுக்கணும், என்னென்ன விஷயங்கள் வேணும், நான்காவது ஒரு ப்ராடக்ட் செலெக்ஷன், அதாவது ஒரு ப்ராடக்டை எப்படி செலெக்ஷன் பண்றது, ஏற்றுமதிக்காக ஒரு ப்ராடக்டை எப்படி நாம் தேர்வு செய்வது, ஐந்தாவது கண்ட்ரி செலெக்ஷன், எந்த நாட்டுக்கு நம்ம பொருளை அனுப்புறது அப்படிங்கிறத கண்ட்ரியை எப்படி நம்ம சூஸ் பண்றது, எப்படி நம்ம அதை செலெக்ஷன் பண்றது, ஆறாவது EXPORT மார்க்கெட்டிங், எந்த கண்ட்ரில நம்ம வந்து EXPORT பண்ண நினைக்கிறோமோ அந்த கண்ட்ரில மார்க்கெட்டிங் எப்படி செய்வது, உங்க பொருளை எப்படி அங்க விளம்பரப்படுத்துவது, சந்தைப்படுத்துவது, ஏழாவது சப்ளையர் செலெக்ஷன். ஏற்றுமதிக்காக நம்ம ஒரு பொருளை யார்கிட்ட இருந்து, எந்த மாதிரியான ஆள்கிட்ட சப்ளையர்கிட்ட இருந்து நம்ம ப்ராடக்டை வாங்கலாம், ஸோ அந்த சப்ளையரை எப்படி செலெக்ஷன் பண்றது. எட்டாவது பையர் ரீச் ஸ்ட்ராட்டஜி. ஒரு பையரை எப்படி ரீச் பண்றது, ஒரு பையர்கிட்ட நம்மளுடைய ப்ராடக்டை எப்படி கொண்டு சேர்ப்பது, அவங்க கிட்ட இருந்து எப்படி ஆர்டர் எடுக்கிறதுக்கான வழிமுறைகளை கையாள்வது எப்படி. ஒன்பதாவது பிசினஸ் நெகோசியேஷன். ஒரு பிசினஸ் நெகோசியேஷன் வந்து ஒரு என்கொயரியை எப்படி ஆர்டரா கன்வர்ஷன் பண்றது, என்னென்ன விஷயங்கள் பையர்கிட்ட பேசணும், நெகோசியேட் எப்படி பண்ணணும். பத்தாவது கம்யூனிகேஷன்ஸ். ஒரு பையர்கிட்ட கம்யூனிகேஷன்ஸ் மெத்தட் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம். 11வது எக்ஸ்போர்ட்டுக்கான சாம்பிளை பையருக்கு எப்படி அனுப்புறது. 12வது எக்ஸ்போர்ட்ல வந்து என்னென்ன செக்டார்ஸ் இன்வால்வ் ஆகுது, கவர்மெண்ட் செக்டார்ஸ் நம்ம என்னென்ன நம்ம வந்து இன்வால்வ் ஆகுது, பிரைவேட் செக்டார்ஸ் நம்மளுடைய தொழில EXPORT தொழில என்ன பிரைவேட் செக்டார்ஸ் இன்வால்வ் ஆகுது. இதுல வந்து கவர்மெண்ட் செக்டார்ஸ்ல EXPORT ப்ரொமோஷன்ஸ் கவுன்சிலை பத்தி முக்கியமான விவரங்கள் அதுல இருக்கு. ஏற்றுமதி வளர்ச்சி வாரியங்கள் என்ன இருக்கு, நம்ம எதுல மெம்பர்ஷிப் பண்ணலாம். 13வது மாடல் என்கொயரிஸ். ஒரு ஏற்றுமதிக்கான ஒரு மாடல் என்கொயரி எப்படி வரும். 14வது எப்படி அந்த ப்ராடக்டை நம்ம டெலிவரி எப்படி பண்றது, எக்ஸ்போர்ட்டுக்கான டெலிவரி மெத்தட்ஸ் என்ன. 15வது ஒரு கொட்டேஷன்ஸ் எப்படி பையருக்கு கொடுக்கணும், கொட்டேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன. 16வது பேமெண்ட் வாங்குறதுக்கான வழிமுறைகள் என்ன, பேமெண்ட் மெத்தட்ஸ். 17வது வெரிஃபிகேஷன் மெத்தட். ஒரு பையரை எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணலாம், ஒரு பையரை எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணலாம், அவர் சரியான ஆளா, யாரை ஏமாத்திருக்கிறாரா, நமக்கு சரியான முறையில பணம் கொடுத்துருவாரா அப்படிங்கிறத எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணலாம். 18வது EXPORT அக்ரிமெண்ட். ஏற்றுமதியாளருக்கும் இறக்குமதியாளருக்கும் அக்ரிமெண்ட் எப்படி செய்வது, அக்ரிமெண்ட் இமெயில போடலாமா, இல்ல வந்து நம்ம வந்து நேரில் போய் செய்யலாமா, இல்ல வந்து அதுக்கு பிசிக்கல் டாக்குமெண்ட் இருக்கா, அக்ரிமெண்ட்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கணும். 19வது பேங்க் ரோல். பேங்க் நம்மளுடைய ஏற்றுமதி தொழில என்ன மாதிரியான பங்கு வகிக்குது, பேங்க்ல லோன் வாங்குறது எப்படி, ஏற்றுமதிக்காக லோன் வாங்குறது எப்படி, ஸோ பேங்க் ரோல் அதை பத்தி பார்க்கணும். 20வது clearing and forwarding agents. So clearing and forwarding ஏஜென்ட்ஸோட பங்கு என்ன, அந்த லாஜிஸ்டிக் ஏஜென்ட்டை நம்ம எப்படி பயன்படுத்துவது, அவங்க மூலமாக பொருட்களை எப்படி அனுப்புறது, அவங்க கிட்ட ரேட் வாங்குறது எப்படி. 21வது பேக்கேஜிங். எக்ஸ்போர்ட்டுக்கான பேக்கேஜிங் என்ன, எக்ஸ்போர்ட்டுக்கு பேக்கிங் மெத்தட்ஸ் என்னென்ன இருக்கு. 22 EXPORT இன்ஸ்பெக்ஷன். ஏற்றுமதிக்கு முன்னாடி நம்ம வந்து பொருளை எப்படி இன்ஸ்பெக்ஷன் பண்றது, எந்த மாதிரி கம்பெனில நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம், அதற்கான சர்டிபிகேட்ஸ் எப்படி வாங்குறது.
23வது வேல்யூ அடிஷன், எக்ஸ்போர்ட்டுக்கான மதிப்பு கூட்டுதல் என்ன மாதிரி செய்யலாம், அதற்கான லாபங்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த வகையிலெல்லாம் மதிப்பு கூட்டலாம். 24வது மெரைன் இன்சூரன்ஸ், கடல்ல போகும்போது கப்பல்ல போகும்போது ஏதாவது இடர்பாடுகள் வந்தால் எப்படி வந்து நாம் அந்த பொருளுக்கு பாதுகாப்பு செய்வது எப்படி, இன்சூரன்ஸ், மெரைன் இன்சூரன்ஸ். 25 export credit guarantee corporation ECGC. ECGC மூலமாக நம்ம பொருளுக்கும் பணத்திற்கும் பாதுகாப்பு செய்வது எப்படி, ஒரு பையரை வெரிஃபிகேஷன் பண்ற மெத்தட் என்ன. 26வது EXPORT சர்டிபிகேட்ஸ், ஏற்றுமதிக்கான சர்டிபிகேட்ஸ் என்னென்ன இருக்கு, நம்மளுடைய பொருளுக்கு என்னென்ன சர்டிபிகேட்ஸ் வேணும். 27வது டாக்குமெண்டேஷன்ஸ், எக்ஸ்போர்ட்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பண்ணணும், EXPORT பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம வச்சிருக்கணும், EXPORT பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில கிடைக்கும், பையருக்கு எப்படி நம்ம அந்த டாக்குமெண்ட்டை அனுப்புறது. 28வது எக்ஸ்போர்ட்டுக்கு பையர்கிட்ட நம்ம டாக்குமெண்ட் அனுப்பி பணம் வாங்கினதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் இருந்து என்னென்ன இன்சென்டிவ்ஸ் கிளைம் பண்ண முடியும், ஏற்றுமதிக்கான சலுகைகள் நம்ம எப்படி நாம் பெறுவது, அதற்கு நம்ம என்ன செய்யணும். 29வது சில நேரங்கள் ஏற்றுமதிக்காகவும் ஏற்றுமதி தொழில நமக்கும் பையருக்கும் ஏதாவது சச்சரவுகள், ஒரு டிஸ்பியூட் வந்தால் அதை எப்படி தீர்ப்பது. 30வது ஏற்றுமதி தொழிலை பத்தி இவ்வளவு விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டோம், எப்படி அடுத்த ஸ்டெப் உடனே நம்ம என்னென்ன விஷயங்கள் உடனே நாம் செயல்படுத்துவது அப்படின்னு பத்தின முழுமையான விவரங்கள் 30வது டாபிக்ல இருக்கு. ஸோ 30 டாபிக் சம்பந்தமா நீங்க முழுமையா நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்றுமதி தொழில பல விவரங்கள் உங்களுக்கு தெரியும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் வந்தா எங்களுக்கு டைரக்டாவே கால் பண்ணி உங்களுக்கான சந்தேகங்களை கேட்டுக்கலாம். இந்த ப்ரொசீஜர் வந்து காமன், ஏற்றுமதிக்கான காமன் ப்ரொசீஜர், பொதுவான வழிமுறை. எந்த ப்ராடக்டை பத்தியும் இதுல குறிப்பிட்டு இருக்காது. இது காமன் ப்ரொசீஜரை நீங்க எந்த பொருள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதோட நீங்க மெர்ஜ் பண்ணி நீங்க பார்த்து கொள்ளலாம். அப்படி மெர்ஜ் பண்ணி பார்க்கும்போது உங்கள் ப்ராடக்ட்டுக்கு ஏற்றுமதி தொழில என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை எங்ககிட்ட கால் பண்ணி கேட்டு ஆலோசனை நீங்கள் இலவசமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ட்ரைனிங், இந்த டாபிக் எல்லாமே உங்களுக்கு நீங்க PENDRIVE வாங்க விருப்பப்படலை அப்படின்னா கூகுள் டிரைவ் லிங்க் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது உடனே நீங்க உங்களுக்கு பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு உடனே இமெயில் மூலமா உங்களுக்கு வந்துடும். நீங்க இமெயில இருந்து டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். அத்தனை வீடியோஸும் நீங்க டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த PENDRIVE பேக்கேஜுங்கிறது மிகவும் ஈஸியான நீங்க ஏற்றுமதி தொழிலை கற்றுக்கொள்ளக்கூடிய எளிதான வழிமுறை. எங்கேயும் போய் அலைய வேண்டியதில்லை, எங்க ரொம்ப தூரம் டிராவல் பண்ண வேண்டியதில்லை. பொறுமையாக உட்கார்ந்து வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ளலாம். ஒரு நாள் ஃபுல்லா கத்துக்கிறோம், சில நேரம் மறந்துடும், நம்ம கற்றுக்கொண்ட விஷயங்கள் மறந்துடும். ஸோ அதுக்காகவே இந்த PENDRIVE package video recording mode கொடுத்துருக்கோம். வீட்டில இருந்தே லேர்ன் பண்ணுங்க. இதுல ஏதாவது டவுட் இருந்தா எங்களுக்கு கால் பண்ணி கேட்டி அந்த டவுட்ஸை நிவர்த்தி பண்ணிட்டு அடுத்த கட்டத்திற்கு நீங்க செல்லலாம். உங்களுக்கான எல்லா ஆலோசனையும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ அந்த PENDRIVE பேக்கேஜ் வேணும்னு விருப்பப்படுறவங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு அதற்கான ஃபீ பண்ணிட்டு நீங்க வாங்கி கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான ஆலோசனையோ பயிற்சியோ அல்லது License ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.